Praise the Lord. தேவஜனமே, தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் கடந்த நாட்கள் முழுவதுமாய் உங்களோடு இருந்து உங்களை நடத்தி வந்திருக்கிறார் அல்லவா? அந்த தேவன் இன்னும் அதிகமாக உங்களை நடத்துவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது கொலோசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கிறோம். வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். ஆம் தேவ ஜனமே, இங்கே வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்து. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவின் நாமத்தினாலே காரியங்களை நடப்பிக்கிற அனுபவங்கள் பெருகுவதாக. எதை செய்தாலும், whatever it may be, அது எதுவாய் இருந்தாலும் தேவனுடைய நாமம் மகிமைப்படும் விதமாக தேவனுடைய நாமத்தை கொண்டு, இங்கே குறிப்பாய் பவுல் எதை அவர் கற்பிக்கிறார் என்று சொல்லும் பொழுது, வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும், எப்பா தேவ பிள்ளையே, உன் வார்த்தையாக இருக்கட்டும், உன் கிரியையாக இருக்கட்டும், எதுவானாலும் அங்கே கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அதை என்ன செய்ய வேண்டும், நீ செய்ய வேண்டும். இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தை துஷ்பிரயோகம் பண்ணுகிறதான அநேகர் உண்டு. அவருடைய நாமத்தை கெடுக்கிறவர்கள் அநேகர் உண்டு. அவருடைய நாமத்திற்கு களங்கம் கற்பிக்கிறவர்கள், களங்கங்களை ஏற்படுத்துகிறவர்கள் ஏராளம் உண்டு. அவருடைய பெயரை வைத்து, இயேசுவின் நாமத்தை வைத்து அநேகர் தேவனுடைய அவ்வார்த்தைக்கும் மிஞ்சி, அவருடைய கிரியைகளுக்கும் மிஞ்சி அவர்கள் நடத்துகிற அநேக காரியங்களை நாம் பார்த்து கொண்டுதான் இந்த உலகத்தில் இருக்கிறோம். இல்லைங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வார்த்தையா இருக்கட்டும், உன் கிரியையா இருக்கட்டும், எதுவானாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ என்ன செய், முன்னிலைப்படுத்தி அவருடைய நாமத்தினாலே நீ என்ன செய்ய வேண்டுமாம், செய்ய வேண்டும். கடந்த நாட்களிலே ஒரு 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 ஊழியர் அவர் செய்த ஒரு காரியம், ஆப்பிரிக்கா தேசத்திலிருந்து நம்முடைய தேசத்துக்கு வந்து அப்போ ஒரு இடத்துல அவர் செய்கிறார்.
தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுகிறேன் என்று சொல்லி அவருடைய கிரியை இயேசுவின் நாமத்தை கொண்டு தவறானதாய் அது காண்பிக்கப்படுகிறது, தவறானதாய் காண்பிக்கப்படுகிறது. அற்புதங்களை செய்கிறேன் என்று சொல்லி அந்த கிரியைகள் தவறாய் வெளிப்படுத்தப்படுகிறது. இப்போ இன்னும் அநேகர் பாருங்க, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தை சொல்லி வார்த்தைகளை கொண்டு போவாங்க. இப்போ நிறைய இடத்துல நிறைய சபைகள்ல நடக்கிற காரியங்கள், சீட்டு பிடிக்கிறேன்ட்டு சீட்டை பிடிச்சிட்டு ஏமாற்றி போகிறவர்கள் உண்டு. மற்ற காரியங்களை செய்கிறேன்னு சொல்லி செய்து விட்டு போகிறவர்கள் உண்டு. அதை பண்ற இதை பண்ற, நான் உங்களுக்கு நல்லதை செய்கிறேன், வீடு வாங்கி தரேன், அதை பண்றேன்னு சொல்லி அவருடைய கிரியைகள் ஆண்டவருடைய நாமத்தை வைத்து ஏமாற்றுகிறதை அநேகரை நாம் பார்க்கிறோம். இல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வார்த்தையா இருக்கட்டும், உன் கிரியையா இருக்கட்டும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு அது சீராய் இருக்கட்டும், அது அவர் முன்னிலையாகிய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கத்தக்கதாக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக தேவன் உங்களை எடுத்து நிறுத்துவாராக. ஒரு நாளும் நம்முடைய வார்த்தைகளோ கிரியைகளோ அவருக்கு விரோதமானதாக, அவருக்கு பிரியமல்லாததாக இருந்து விடாதபடிக்கு கவனமாயிருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய கிரியைகள், நான் உம்முடைய வார்த்தையை சுமந்து செல்லும் பொழுது உங்க நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தணுமே தவிர உலகத்தின் காரியங்கள் உள்ளே வந்து விடாதபடிக்கு, உலகத்தின் காரியங்கள் உள்ளே கொண்டு வந்து விடாதபடிக்கு, ஒரு ஜெபத்தை நடத்த போனா, இல்ல ஒரு கேர்சலை நடத்த போனா அங்க வேற ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணுன்ற எண்ணம் வந்து விடாதபடிக்கு, உலகத்தின் காரியத்தை உள்ள கொண்டு வந்து விடாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களை கிருபையாய் பாதுகாத்து நடத்துவாராக. நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கிற, மகிமைப்படுத்த, ஆராதிக்கிற, தொழுது கொள்ளுகிற மேலான அனுபவத்தையும் பாக்கியத்தையும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் தருவாராக, கிருபையாய் நடத்துவாராக. கண்களை மூடி செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரிக்க, மகிமைப்படுத்த, தொழுது கொள்ளக்கூடிய அந்த மகத்துவமான அனுபவத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து என் தேவனை நடத்துவீராக. தடைகள் யாவும் நீங்கி போகட்டும். உலகத்தின் காரியங்கள் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை கொண்டு உள்ளே வந்து விடாதபடிக்கு தங்களை காத்துக்கொள்ள, பாதுகாப்பாய் காணப்பட உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. ஒவ்வொன்றிலும் இயேசு என்கிற நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துகிற அந்த அனுபவங்கள் வரட்டும். இயேசு என்கிற நாமத்தை கொண்டு தவறான அற்புதங்களும் தவறான உபதேசங்களும் தவறான காரியங்களும் உள்ளே வந்து விடாதபடிக்கும் உம்முடைய ஜனங்களை பாதுகாப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம் தெய்வ ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் விதமாக உங்கள் வார்த்தை, உங்கள் கிரியை அவருக்கு முன்பாக அது பிரியமாயிருக்கட்டும். அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கிற மகிமைப்படுத்துகிற அனுபவத்தை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. God bless you. God bless you. God bless you.